கோவையில் வனத்துறை பணியாளர்களுக்கு ஜர்க்கின் வழங்கிய அகில பாரத மக்கள் கட்சி. கோவை மருதமலை பகுதியில் ராஷ்டிரிய சனாதன சேவா சங்கம் பிராமின் அசோசியேஷன் மற்றும் அகில பாரத மக்கள் கட்சியின் சார்பாக கோயம்புத்தூர் வனச்சரகம் மருதமலையில் யானைகளை விரட்டும் பணியில் ஈடுபடும் வன காவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு குளிர் மற்றும் மழைக்காலத்தை கருத்தில் கொண்டு நிறுவன தலைவர் முனைவர் எஸ் ராமநாதன் தலைமையில் ஜர்க்கின் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதுகுறித்து ராமநாதன் கூறுகையில், ஊர் மக்களின் பாதுகாப்பு கருதி அடர்ந்த காட்டுப்பகுதியில் பணிபுரியும் வனத்துறை பணியாளர்களுக்கு ஜர்க்கின், காலணிகள் மற்றும் டார்ச் லைட் போன்ற பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்க உள்ளோம். முதற்கட்டமாக ஜர்க்கின் வழங்கப்பட்டுள்ளது என்றார். மேலும் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் பிளாஸ்டிக் கழிவுகளை வனப்பகுதியில் போடாமல் ஆங்காங்கே வைத்துள்ள குப்பை தொட்டியில் இடுமாறு அறிவுறுத்தினார். மேலும் கூறுகையில், இந்த மருதமலை முருகனை தரிசிக்க வரும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் வனத்துறையினர் அறிவித்த நேரத்தில் வந்து செல்லுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். ஏனெனில் இப்பகுதிகளில் யானைகள் நடமாட்டம் மற்றும் வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகளவில் காணப்படுவதால் வனத்துறையினர் நம்முடைய பாதுகாப்பு மற்றும் நலன் கருதி குறிப்பிட்ட நேரத்தில் வந்து செல்லுமாறு அறிவுறுத்துகின்றனர். அவற்றை நாம் கடைபிடித்து செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் ராஷ்டிரிய சனாதன சேவா சங்கம் பிராமின் அசோசியேஷன் மற்றும் அகில பாரத மக்கள் கட்சி கோவை மாவட்ட தலைவர் சேகர், கோவை மாவட்ட துணைத் தலைவர் நாராயணசாமி, கோவை மாவட்ட செயலாளர் கோபாலகிருஷ்ணன், கோவை மாவட்ட ஊடக பிரிவு தலைவர் நாகராஜ் மற்றும் மகேஷ், மோகன், கோயம்புத்தூர் வன உயிரின பாதுகாப்பு அறக்கட்டளையின் செயலாளர் ப சண்முகசுந்தரம் மற்றும் வனப்பணியாளர்கள், நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். கோயம்புத்தூர் வன உயிரின பாதுகாப்பு அறக்கட்டளையினுடைய செயலாளர் சண்முக சுந்தரம் நான் பேசுகிறேங்க. இப்போது கோவை மாவட்டம் கோவை மாவட்டம் வனத்துறையில் வந்துங்க கோயம்புத்தூர் வனச்சரகத்தில் மருதமலை, கெம்பனூர், கணுவாய் இந்த ஏரியாக்குட்பட்ட பகுதியில் இரவு நேர ரோந்து பணியில் இருக்கிற வனப்பணியாளர்களுக்காக குளிர்காலம், இது சீசன் வந்து குளிர் சீசனு, அதனால் அந்த வனப்பணியாளர்களுக்கு வந்து ஜெர்கின் வாங்கி கொடுக்கறதுக்காக ராமநாதன்ஜி கிட்ட கேட்டிருந்தேன். அவரும் வந்து உதவி பண்ணுறதாக சொல்லி இன்னைக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. இரவு பணிக்கு வந்துங்க டார்ச் லைட்டுகள் எல்லாம் தேவைப்படுது, இனி உபகரணங்கள், ஷூ இந்த மாதிரி நிறைய தேவைப்படுது. நான் கேட்டிருக்கேன், ராமநாதன்ஜி கிட்ட கேட்டிருக்கிறேன். அவரும் மேற்கொண்டு இன்னும் நிறைய உதவிகள் செய்கிறதாக வாக்குறுதி கொடுத்துருக்கிறாரு. கண்டிப்பாக அவர் செஞ்சு தருவார். அவருக்கு மிக்க நன்றி. அகில பாரத மக்கள் கட்சிக்கு அனைவருக்கும் மிக்க நன்றி.
வணக்கம். ராமநாதன், ராஷ்டிரிய சனாதன சேவா சங்கம் பிராமின் அசோசியேஷன் மற்றும் அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர்.
நம்ம இப்போ சமூக சேவை நிறையா செஞ்சிட்ருக்கோம். இப்போ விநாயகர் சதுர்த்தி சமயத்தில் பார்த்தீங்கன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் நம்ம வடவள்ளி இன்ஸ்பெக்டர் அவர்கள், ஆய்வாளர் அவர்கள் எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா பொருத்தணுங்கிற ஒரு மும்முரமான முயற்சியில் இருக்கார். அதன் ஒரு பகுதியாக நம்மளோட பிராமின் அசோசியேஷன் மற்றும் அகில பாரத மக்கள் கட்சி சார்பாக எங்களுக்கு முடிஞ்சது ஒரு இருபத்தையாயிரம் ரூபா அவங்களுக்கு காசோலை கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் வன துறையில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிற நம்ம சண்முகஞ்சி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு வர மழை காலம் வந்துருச்சு, குளிர்காலம் வந்துருச்சு, அவங்களுக்கு வந்து ரெயின் கோட் தேவைப்படுது. அது மட்டும் இல்லை, நைட்டு ஃபாரஸ்ட் யானையை துரத்திட்டு போகும்போது லைட்லாம் தேவைப்படுது, ஷூ தேவைப்படுதுன்னு சொன்னார். முதல் கட்டமாக நாங்கள் இப்போ வந்து ஜெர்கின் ரெயின் கோட் வாங்கி கொடுத்துருக்கோம். அடுத்தபடியாக அவங்களுக்கு என்ன உண்டோ நாங்கள் எங்களால் முடிஞ்சது கண்டிப்பாக வனத்துறைக்கு மட்டுமில்லை எல்லாருக்கும் நாங்கள் சமூக சேவை செய்யறதுக்கு ரெடியாக இருக்கோம். நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் இதை பார்க்குறவங்க கொஞ்சம் பொதுமக்கள் நைட்டு அவங்க உயிரை பணயம் வச்சு யானையை துரத்த போகிறாங்க. அதனால் உங்களால் முடிஞ்சது நீங்களும் ஏதாவது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு, அது மட்டும் இல்லை யார் யாருக்கு செய்ய முடியுமோ அவங்களுக்கெல்லாம் நீங்களாம் செய்யணும்னு சொல்லி இதோட கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லை, ஒரு முக்கியமான செய்தி உங்களுக்கு சொல்லணும். இப்போ மருதமலையில் பார்த்தீங்கன்னா யானை வரத்துக்கு ரொம்ப ஜாஸ்தி வருது. இங்கே பகல் நேரத்துலையும் யானைகள் வருது. ஏன்னா அது காட்டுக்குள்ளே தான் நம்ம இருக்கோம். வீடு நிறைய நம்ம கட்டிட்டு அவங்க காட்டுக்குள்ளே நம்ம வந்துட்டோம். அது போகிற வழியில் நம்ம வந்துட்டு யானை வருது யானை வருதுன்னு சொல்லி அதை துரத்துறதுக்கு நம்ம முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, மருதமலைக்கு போகிற பக்தர்கள் தயவு செய்து இந்த க கண்ணாடி பாட்டில், பிளாஸ்டிக் பொருட்கள் இதெல்லாம் வந்து அந்த குப்பை தொட்டி வச்சுருக்காங்க, அதில் கொண்டு போடுங்க. போகிற வழியிலே போட வேண்டாம். ஏன்னா யானைகள் தின்று அதுக்கு வயற்றில் உபாதைகள் வரும். அது யானைகள் நடமாட்டம் நிறையா இருந்தால் தான் காடுகள் ரொம்ப செழிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த டயத்துக்கு வனத்துறைகள் என்ன டயம் கொடுக்குறாங்களோ அந்த டயத்துக்கு வந்துட்டு போங்க எல்லாரும். அது மட்டும் இல்லை, இந்த பஸ்ஸு போகிற வழி, அந்த வழியில் வந்து நடக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி வனத்துறைகள் சொல்கிறாங்க. ஏன்னா படியில் தான் நடக்கணும், பஸ்ஸு போகிற வழியில் வாகனங்கள் தான் போகணும். ஏன்னா நிறையா வாகன யானைகள் வர்றதுனால அதுக்கு ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதானே தவிர்த்து உடனே வ வனத்துறைகள் வந்து நாங்கள் கோவிலுக்கு போகிறத தடுக்கிறாங்கங்கிற மாதிரி அங்கே கேட்டில் வந்து சண்டை போட்டுட்ருக்கிறது அது மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் வனத்துறைக்கு நம்மளும் நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணி நம்ம உயிரை காக்கிறதுக்கு தான் அவங்க சொல்கிறாங்களே தவிர்த்து வேறு ஒன்றும் கிடையாது. போகும்போது யானை அடிச்சிருச்சுன்னா யானை அடிச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் தயவு செய்து வனத்துறைகளுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணி நம்ம வனவினங்களை காப்போம், காடுகளை காப்போம். மழை ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய்.